அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். 12 ஜூன் 2025 பிற்பகல் 3:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைய வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது ஆந்திர கரையோரம் நீடித்து வந்த அந்த வளிமண்டல சுழற்சியானது தற்பொழுது அந்த நிகழ்வு நேற்றைக்கே மெல்ல மெல்ல நகர்ந்து அந்த தரைப்பகுதிக்கை ஒட்டிய பகுதிகளில் நிலவி வந்த நிலையில் இன்று சற்று மேற்கு வடமேற்காக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் வடமேற்கு காற்று நேற்று காலை வரைக்குமே தமிழகத்தின் உள்ளீடாக, அதாவது காலை மதியம் வேலை வரைக்குமே அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட வட கடலோர மாவட்டங்கள் வரைக்குமே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவ்வப்பொழுது கடலூர் மற்றும் மயிலாடுதுறைக்கு வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இருந்து பயணிக்கக்கூடிய செய்தது. ஸோ இதன் காரணமாக நேற்று வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கனமழை வெளுத்து வாங்கியதுன்னு சொல்லலாம். அதிகபட்சமாக செங்கல்பட்டு மாவட்டத்தின் செய்யூர் பகுதிகளில் 9 முதல், அதாவது 9.5 10 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவு பொழிந்துள்ளது. அடுத்த இடம்னு பார்க்கும்பொழுது புதுச்சேரி மாவட்டத்தின் புதுச்சேரி AWS 9 மற்றும் புதுச்சேரி 8 சென்டிமீட்டர் அளவிற்கும், காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி தென் கடலோரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழை பொழிவு பொழிந்துள்ளது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. புதுக்கோட்டை மாவட்டத்தின் சில பகுதிகளில் நம்ம ஏற்கனவே அறிவித்த பகுதி தான், அதாவது தென் கடலோரங்களில் ஆங்காங்கே மற்றும் உள்பகுதிகளில் வட மாவட்டங்கள் முதலிடம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்ன குறிப்பிட்ட ஒரு ஒன்று தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதாவது விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, கன்னியாகுமரியின் ஓரிரு இடங்களில் இப்படி மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகிய நிலையில் இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பக்காற்றை இந்த நிகழ்வு தற்பொழுது நீடிக்கக்கூடிய, அதாவது ஆந்திராவின் மீது நிலவக்கூடிய ஒரு சுழற்சியாக இருக்கிறது வளிமண்டலத்தில். அந்த வரக்கூடிய ஒரு காற்றின் அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அரபிக்கடல் வழியாக அந்த அதாவது கிட்டத்தட்ட மும்பைக்கும் மற்றும் மங்களூருக்கு இடைப்பட்ட பகுதிகளிலேயே இணைப்பை ஏற்படுத்தி அங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்க, அதாவது வலுவான மழையாக கொடுத்து வரும் நிலையில் அது வரக்கூடிய மணி நேரங்களில் அங்கே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் வகையில் அமையப்பெறுகின்ற ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த நிகழ்வு இந்த வடமேற்கு காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்ற காரணத்தால் நமக்கு வந்து ஒரு பெரிதளவுக்கு வெப்பச்சலன மழை, இடிமழை எங்கேயும் ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாத காரணத்தால் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று பார்த்திங்கன்னா இப்போ அதனால் நமக்கு வந்து தென் கடலோரங்கள் ஆங்காங்கே இருக்கும் கண்டிப்பாக. அதாவது இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் அதுக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு இடங்களில் மேபி இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய இந்த வேலையிலே கூட கொடுத்து கொண்டிருக்கலாம் கண்டிப்பாக. அப்போது மதுரை அந்த உள்ளிட்ட சுற்று வட்டாரம், திருச்சிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளிலையும், உட்புற பகுதிகள்னு பார்க்கும்பொழுது ஓரிரு இடங்கள்லையும் வட மாவட்டங்களில் பெரும்பான்மையாக நேற்று மாதிரி ஒரு மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. ஆனால் சென்னைக்கு அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கலாம். ஏன்னா தெற்கு ஆந்திர கரை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இருகாற்று இணைவு பகுதி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ திருவள்ளூருக்கு ஒரு சில இடங்களில் திருப்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டங்களில் எட்டி பிடிக்கலாம். சென்னைக்கும் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். அதாவது என்னென்னா இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல உள்ளே உட்புற பகுதிகளில் செல்லும் பொழுது வடமேற்கு காற்றை வந்து கட்டுப்படுத்தும் காரணத்தால் ஸோ நமக்கு வெப்பச்சலன இடிமழையானது குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இனிமே இனி வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பச்சலன இடிமழை ஆங்காங்கே இன்றைக்கு ஒதுக்கினாலும் நாளைக்கு இந்த மூமெண்ட்டை பொறுத்து அந்த இட அமைப்பு மாறும்பொழுது நமக்கு மழை பொழிவு மீண்டும் தமிழகத்தில் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மட்டும் தமிழகம் மற்றும் புதுவையில் இருக்கக்கூடும் என்ற ஒரு நினைவில் வைத்துக்கொண்டு அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் மழைப்பொழிவு 14, 15, 16 தேதிகளில் கண்டிப்பாக கனமழை உறுதியாக தெரிகிறது. ஸோ வலுவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது தென்மேற்கு பருவமழைன்னு சொல்லலாம். அடுத்தடுத்த காலகட்டங்கள் இது இப்போது இந்த ஒரு சூழ்நிலையில் வெப்பமானது தமிழகத்தில் வந்து சற்று உயர்ந்து கூட காணப்படும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. அவ்வப்பொழுது இந்த தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்து தீவிரம் அடையும் போது நமக்கு என்ன பண்ணோம், இந்த வந்து சீதோஷண நிலை வந்து மீண்டும் ஒரு ரெண்டு நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷண நிலை ஆங்காங்கே நிலவினாலும் தூறல் துளி சாரலுமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதன் பிறகு மீண்டும் வெப்பமானது சற்று ஒரு உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமானது 19, 20 தேதிக்கு பிறகாக குறைந்த பிறகு வெப்பம் அதிகரித்து காணப்படும். இந்த சூழ்நிலையின் காரணமாக தான் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு காற்று வந்து தடைப்பட்ட காரணத்தால் தான் ஒரு சில இடங்களில் உள்பகுதிகள் வரைக்கும் தெற்கு வரைக்கும் முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் வட மாவட்டங்கள்லேயே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து நேற்று வந்து விடைபெற்றது, கடலுக்குள் சென்றதுன்னு சொல்லலாம், தெற்கு காற்றின் வேகத்தின் காரணமாகவும். இப்படிப்பட்ட ஒரு வானிலை சூழல் இருக்கும் பொழுது இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு வெப்பச்சலன இடிமழையானது ஆங்காங்கே ஒரு தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும், முற்றிலுமாக விலகாது. அதான் இருக்கும் காற்றின் திசைப்போக்கு அந்த மாற்றம் இருக்கும் பட்சத்தில் அங்கங்கே ஒதுக்கி ஒதுக்கி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அந்த மரங்களால் குளிர்விக்கப்படும் பொழுது நமக்கு ஒரு இரு இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்ட ஒரு விஷயம். வெப்பமானது இன்னும் ஒரு இரு நாட்கள் அதிகரித்து காணப்பட்டாலும் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் பொழுது அதனுடைய தாக்கம் வந்து எந்த அளவுக்கு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நமக்கு அந்த குளிர்ச்சியான சீதோஷணம் தூறல் துளி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பாசிங் க்ளவுட்ஸாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கிழக்கு கடலோரத்தில் மழை பொழிவு வந்து பார்த்திங்கன்னா 14, 15 தேதிக்கு பிறகாக குறைந்து காணப்படும். வானிலையானது மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.